நடத்த வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகள் இணைந்து நடத்தக்கூடிய இந்த தொடர் முழக்க போராட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் நடக்கூடிய இந்த போராட்டத்தினுடைய நோக்கங்களை வலியுறுத்தி இப்பொழுது சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகளுடைய தலைவர்களோடு தொண்டர்களோடு தமிழக அரசை வலியுறுத்தி தொடர் முழக்க முழக்கத்தை இப்பொழுது இந்த போராட்டத்தினுடைய நோக்கங்களை வலியுறுத்தி தொடர் முழக்கத்தை இப்பொழுது செய்ய இருக்கிறார்கள் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் ஆர்பாட்டம் போராட்டம் இது போராட்டம் இது போராட்டம் கணக்கெடுக்க வலியுறுத்தி சமூக நீதி கூட்டமைப்பு சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகளின் போராட்டம்

கூட மத்திய அரசிடம் சாதி எடுக்க உச்ச நீதிமன்றம் போட்ட நீதிமன்றம் முடியாதா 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 நீ காரில் எடுத்தாச்சு

நீதி என்று பேச இமுருகையில் இல்லை you.